புறப்பொருள் வெண்பா மாலை. உறுதிப் பொருள்கள் எவையெவை? அறம், பொருள், இன்பம், வீடு. இன்பம் என்பது எதனை உணர்த்தும்? அகம். புறம் உணர்த்தும் உறுதிப் பொருள்கள் எவையெவை? அறம், பொருள், இன்பம். புறம் ஆகுபெயர் என்ன? புற வாழ்க்கை. புறப்பொருளின் வேறு பெயர்கள் என்ன? புறத்திணை. திணை என்பது ஒழுக்கம் ஆகும். புறப்பொருள் எவற்றை உணர்த்துவன? புற வாழ்க்கையின் பயன், கொள்கை. புறப்பொருளில் உள்ள பொருள் என்பதற்கு வழங்கும் பொருள்கள் எவை? பயன், கொள்கை, உறுதி. தொல்காப்பியர் கூறும் அகம், புறத்திணைகள் எவையெவை? குறிஞ்சிக்கு வெட்சி, முல்லைக்கு வஞ்சி, மருதத்துக்கு உழிஞை, நெய்தலுக்கு தும்பை, பாலைக்கு வாகை, கைக்கிளைக்கு பாடாண், பெருந்திணைக்கு காஞ்சி. தொல்காப்பியரின் காஞ்சித்திணை எதனை உணர்த்தும்? நிலையாமை. பிற்காலத்தவர் போர்த் திணையாக மாற்றினர். குறிஞ்சிக்கு பகுதி மலையும் மலை சார்ந்ததும். சிறுபொழுது யாமம் மறைவாக நடைபெறும். காலம் கூதிர். புணர்ச்சி ஏற்படும். தடை ஏற்படினும் புணர்ச்சி முடிந்து விடும். தொல்காப்பியரின் வெட்சி. மலைப் பகுதியைச் சார்ந்த ஆண் இரைகளைக் கவருவர். கரந்தை வீரர்களுக்குத் தெரியாமல் நடைபெறும். திருடிச் செல்ல ஏற்ற பொழுது. கரந்தை வீரர் தடுப்பினும் வெட்சி வீரர் ஆண் இரைகளைக் கவர்ந்து செல்வர். முல்லை. ஒழுக்கம் இருத்தல். மனைவி வீட்டில் தங்கியிருப்பாள். காலம் கார்காலம். வஞ்சி. படையெடுத்துச் சென்று எதிரி நாட்டில் இருத்தல். கணவன் பாசறையில் இருப்பான். கார்காலத்தில் போர் எளிமையாகும். மருதம். ஒழுக்கம் ஊடல். தலைவி உள்ளிருப்பாள். தலைவன் வெளியே இருப்பான். தலைவன் கதவைத் திறக்க வேண்டுவான். மனைவி மறுப்பாள். காலம் ஆறு பெரும்பொழுதும். வெளியே சென்று வந்த கணவனுடன் தலைவி காலைப் பொழுதில் ஊடல் கொள்வாள். உழிஞை. கோட்டைக்குள் கோட்டை முற்றுகையிடுவான். வெளியே இருப்பவன் திறக்க முயல்வான். உள்ளிருப்பவன் மூடி அடைப்பான். காலம் வரையறை இல்லை. போருக்கு ஏற்ற பொழுது காலைப் பொழுது. நெய்தல். இடம் கடலைச் சார்ந்தது. நிமித்தம் இரங்கல். சூரியன் மறையும் நேரம் ஏற்பாடு 2 to 6. தும்பை. போர் வெட்ட வெளியில் நடைபெறும். கணவரை இழந்தவர், வீரரை இழந்தவர், கண்டோர் இரங்கல் இது மூன்றும் நடைபெறும். போர் முடியும் நேரம் பாலை பிரிதல் அனைத்து திணையிலும் நடைபெறும். உறவினை அதாவது மனைவியை பிரிந்து பொருள் ஈட்டுதல். பொருள் ஈட்டினால் இல்லறம் சிறக்கும்.
வாகை அனைத்து திணையிலும் நடைபெறும். வாகை என்பது வெற்றி. உறவினரை பிரிந்து போரில் வெற்றி பெறுதல். போரிட்டால்தான் நாட்டில் அமைதியை நிலைநாட்ட முடியும். பெருந்திணை பொருந்தாத காதல். ஐந்து திணையிலும் நடைபெறும். காஞ்சி நிலையாமை துன்பவியல். ஐந்து திணையிலும் நடைபெறும். கைக்கிளை ஒருதலை காதல். கை என்பது சிறு, கிளை அப்படின்றது உறவு. ஆசை வேறு வேறாக அமையும். பாடாண் வெற்றி ஒருவனுக்கே. பரிசில் பெற்றவுடன் உறவு முடிந்துவிடும். அரசன் புலவரின் பாராட்டை விரும்புவார். புலவர் பரிசை விரும்புவார். மாடுபிடிச் சண்டை எவையவை? வெட்சி கரந்தை. வெட்சி கவர்தல், கரந்தை மீட்டல். வெட்சி நிரை கவர்தல், மீட்டல் கரந்தையாம். எல்லைப்போர் எவையவை? வஞ்சி படையெடுத்தல், காஞ்சி படை தடுத்தல். வக்கார் மேற் செல்வது வஞ்சியாம். உட்காது எதிர் ஊண்டல் காஞ்சி. கோட்டைப்போர் எவற்றில் நடைபெறும்? கோட்டை அப்படின்னா எயில், நொச்சி அப்படின்னா காத்தல், உழிஞை அப்படின்னா வளைத்தல். எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தல் ஆகும் உழிஞை. பெரும்போர் எத்திணைக்கு வரும்? தும்பை. இருவரும் நேருக்கு நேர் மோதல். அதிரப் பெறுவது தும்பையாம். வெற்றி பெறும் திணை எது? வாகை. வெற்றி. போர்க்களத்து மிக்கோர் செரு வென்றது வாகையாம். தொல்காப்பியம் 7. வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், காஞ்சி. புறப்பொருள் வெண்பா மாலை 10. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி இதில் படை தடுத்தல், நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல். பொதுவியல்ன்றது நிலையாமையை குறிக்கும். தொல்காப்பியர் அகத்தில் சேர்த்த திணைகளை பிற்காலத்தவர் புறத்தில் சேர்த்தவை எவை? கைக்கிளையும் பெருந்திணையும். 10 + 2 12. புறத்திணைகள் எவையவை? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொஞ்சி, உழிஞை, தும்பை. நேரடி போர்த்திணைகள். போர் இல்லை என்றாலும் போருடன் தொடர்புடைய திணைகள் எவையவை? வாகை, பாடாண், பொதுவியல். புறப்புறத்திணைகள். அகத்திணைகள் எத்தனை? அவை யாவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
ஒத்த அன்பு இல்லை என்றாலும் அகத்துடன் தொடர்புடைய திணைகள் எவையெவை? அகப்புறம்னு சொல்லுவாங்க. கைக்கிளை, பெருந்திணை. திணை அல்லது படலம் இவற்றின் உட்கூறுகள் என்ன? துறை. புறப்பொருள் வெண்பாமாலையின் முதல் நூல் எது? பன்னிரு படலம். ஒத்த அன்பு இல்லை என்றாலும். புறப்பொருள் வெண்பாமாலையின் வெண்பாக்களை தம் உரையில் மேற்கோளாகக் காட்டியவர் யார்? இளம்பூரணர். புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் யார்? ஐயனாரிதனார். கிபி 9ஆம் நூற்றாண்டு, சேரமரபு. புறப்பொருள் வெண்பாமாலையின் பதிக உரை எழுதியது யார்? சாமுண்டி தேவநாயகர். கிபி 5ஆம் நூற்றாண்டு. முதல் உரை வடமொழி கலந்தது, மணிப்பிரவாள நடையில் அமைந்தது. எந்த ஆண்டில் புறப்பொருள் வெண்பா மாலை அச்சு பெற்றது? 1895. புறப்பொருள் வெண்பாமாலையின் நூல் அமைப்பு என்ன? வெண்பா 361, கொழு 341, பகுதி திணைகளாக பிரிக்கப்படும் 12, நூற்பாக்கள் 19. நூற்பா என்பது என்ன? நூற்பா துறைகளின் பட்டியல். கொழு என்பது என்ன? துறையின் இலக்கணத்தை சுருக்கமாக கூறுதல். வெண்பா என்பது என்ன? துறை இலக்கணத்திற்கு உதாரணமாகத் திகழ்கிறது. புறப்பொருள் வெண்பாமாலைக்கு இரண்டாவதாக உரை கண்டவர் யார்? பெருமலைப் புலவர் பெ. வே. சோமசுந்தரனார். புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? வழிநூல். பண்டைய கால போர்கள் எதன் காரணமாக அமையும்? மண், கோட்டை, வலிமை, பசு. புறப்பொருள் வெண்பாமாலையின் சிறப்பாயிரம் என்ன? வாங்குவில் தடகை வானவர் மருமான் ஐயனாரிதனார். சைவம். கடவுள் வாழ்த்தில் இடம்பெறும் கடவுள்கள் யாவர்? விநாயகர், சிவபெருமான், கலைமகள். புறப்பொருள் வெண்பாமாலையில் சிறப்பாயிரத்தில் பொருந்திய உறுப்புகள் எத்தனை? 11. அகத்தியரின் 12 சீடர்கள் யாவர்? தொல்காப்பியர், அதவங்கோட்டாசான், துவாரலிங்கன், செம்போட்டுச்சேய், வையாபிகள், வாய்ப்பியன், பனம்பாரன், காலாரம்பன், அவிநயன், காக்கைப்பாடினி, நற்றத்தன், வாமனன். அரசனின் ஏவலால் மட்டுமே நடைபெறும் திணைகள் என தொல்காப்பியர் எந்த திணைகளை கூறுகின்றார்? வஞ்சி, உழிஞை, தும்பை. வெட்சியில் தொல்காப்பியர் எந்த தொழில் மட்டும் கூறுகின்றார்? மண்ணுறு தொழில். இளம்பூரணர்.
சீர்மிகு கரந்தையின் துறைகளாக நச்சினார்க்கினியர் எந்த ஏழு திணைகளைக் கூறுகின்றார்? ஆரமர் ஓட்டல், ஆப்பெயர்த்துத் தருதல், வேந்தன் சிறப்பெடுத்து உரைத்தல், நெடுமொழி கூறல், வருதார் தாங்கல், வாள் வாய்த்துக் கவிழ்தல், பிள்ளையாட்டு. இளங்கோவடிகள் வஞ்சிக் காண்டத்தில் எந்த ஐந்து திணைகளைக் காட்டுகின்றார்? காட்சிக்காதை, காட்கோட்காதை, நீர்ப்படைக்காதை, நடுகற்காதை, வாழ்த்துக்காதை. வெட்சிக்கு உரிய கொழுப்பாடல்கள் எவை? வெற்றி வேந்தன் பனிப்பவும் பனிப்பின்றியும் சென்று இகன்முனை ஆதந்தன்று. எட்டிரண்டு ஏனை நான்கோடு தொகைஇ. புறப்பொருள் வெண்பா மாலையின் உதாரணப் பாடல் எழுதியது யார்? ஐயனாரிதனார். கைக்கிளைப் படலத்தை எவ்வாறு பிரிப்பர்? இரண்டு. ஆண்பாற் கூற்று, பெண்பாற் கூற்று. வெட்சிக்கு உரிய கொழுப்பாடல்கள். பெருந்திணைப் படலத்தை எவ்வாறு பிரிப்பர்? இரண்டாக. பெண்பாற் கூற்று, இருபாற் கூற்று. தொல்காப்பியர் நடுகல் பற்றிய செய்தியை எதில் கூறுகின்றார்? வெட்சித்திணை. ஐயனாரிதனார் எதில் நடுகல் பற்றிக் கூறுகின்றார்? பொதுவியல். நடுகல் நிலையாமை. களைவார் அப்படின்னா பகைவர். முனை பகைவர் நிலம். வெட்சித் திணைக்குரிய துறைகள் எத்தனை? 20. கொழுப்பாடல் 1, துறை 19. வெட்சிக்கு உரிய துறைகள் எவை? 19. துடிப்பறை. வெட்சி, வெட்சி அரவம், விருட்சி, செலவு, வேய், புறத்திறை, ஊர்கொலை, ஆக்கோல், பூசன் மாற்று, சுரத்து உய்தல், தலை தோற்றம், தந்து நிரை, பாதீடு, உண்டாட்டு, கொடை, புலனறி சிறப்பு, பிள்ளை வழக்கு, துடிநிலை, கொற்றவை நிலை, வெறியாட்டு. வெட்சிக்கு உரிய துறைகள் எவை? வெட்சி அரவத்தின் கொழுப்பாடல் களவார் முனைமேல் செலவமர்ந்தன்று. வெட்சி அரவம் என்பது என்ன? ஆண் நிரைகளைக் கவர்தல் பொருட்டு ஆரவாரித்துச் செல்லுதல். விருட்சி கொழுப்பாடல் வேண்டிய பொருளின் விளைவு நன்கு அறிதற்கு ஈண்டு இருள் மாலை சொல் ஓர்த்தன்று. விருட்சி என்றால் என்ன? சகுனம் பார்த்தல், நற்சொல் கேட்டல்.
செலவு கொளு பாடல். வெள்ளேர் உழவர் வேற்றுப் புலம் உன்னி கள்ளேர் கானகம் கடந்து சென்றன்று. செலவு என்றால் என்ன? வீரர்கள் காட்டு வழியைக் கடந்து செல்லுதல். வேய் கொளு பாடல். பற்றார் தன்முனை படுமணி ஆயத்து ஒற்று ஆராய்ந்து வகை உரைத்தன்று. வேய் என்றால் என்ன? ஒற்று ஆராய்ந்து வந்து கூறுதல். புறத்திரை கொளு பாடல். நோக்கரும் குறும்பின் நுழையும் வாயிலும் போக்கற வளைஇப் புறத்து இருத்தன்று. புறத்திரை என்றால் என்ன? பசுக்களைப் பாதுகாப்போர் வெளியே செல்லாதபடி காவல் காத்துத் தங்குதல். புறத்திரை என்பதனை எவ்வாறு பிரிப்பர்? புறம் கூட்டல் அத்து கூட்டல் இரை தங்குதல். இரைனா தங்குதல். வடவாக்கினி அப்படின்னா குதிரை முக வடிவில் தோன்றும் தீ. புறத்திரை கொளு. ஊர்கொலை கொளு பாடல். விரைபரி கடவி வில்லுடை மறவர் குரைஅழல் நடப்ப குறும்பு எறிந்தன்று. ஊர்கொலை என்றால் என்ன? தீ வைத்து குதிரைகளை ஏவி அரணை அழித்தல். ஆக்கோல் கொளு பாடல். வெஞ்சு ஆர்த்து விறல்மறவர் குன்றோடும் ஆதழி இயன்று. ஆக்கோல் என்றால் என்ன? பசுக்களைக் கன்றோடு கவர்தல். பூசன் மாற்று கொளு பாடல். கணம்பிறங்கக் கைக்கொண்டார் பிணம் பிறங்கப் பெயர்த்திட்டன்று. பூசல் மாற்று எவ்வாறு பிரிப்பர்? பூசல் அப்படின்னா போர், மாற்று அப்படின்னா இல்லாமல் செய்தல். பூசன் மாற்று என்றால் என்ன? பிணங்கள் மிகும்படி போர் செய்து இனி போர் இல்லை என்ற நிலையை உருவாக்குதல். சுரத்துய்தல் கொளு பாடல். அருஞ்சுரத்தும் அகன் கானகத்தும் வருந்தாமல் நிரை உய்த்தன்று. சுரத்துய்தல் என்றால் என்ன? பசுக்களுக்கு துன்பம் நேராமல் காட்டு வழியில் செலுத்துதல். தலைத்தோற்றம் கொளு பாடல். உறவெய்யோன் இனந்தழீஇ வரவு உணர்ந்து கிளை மகிழ்ந்தன்று. தலைத்தோற்றம் என்றால் என்ன? தலைவன் முன்னே சென்று வீரர்களின் வரவினை உறவினர்களுக்குக் கூறி மகிழ்தல். அனல் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? மொய் அனல் பசுக்களின் தாழ்வாயின் கீழ் தொங்கும் தசை மடிப்பு. மை அனல் கரிய முடியை உடைய கன்னம். கை அனல் பெண்கள் வருத்தத்தால் கை வைத்த தாழ்வாய். தந்து நிரை கொளு பாடல். வார் வளர்ந்த துடிவிம்ம ஊர் புகழ நிரை உய்த்தன்று. தந்து நிரை என்றால் என்ன? கைப்பற்றிய பசுவை ஊரின்கண் கொண்டு வந்து நிறுத்துதல்.
பாதீடு கொளு பாடல். கவர்கணைச் சுற்றம் கவர்ந்த கனநிரை அவரவர் வினைவயின் அறிந்து ஈந்தன்று. பாதீடு என்றால் என்ன? மறவர்களின் தகுதிக்கு ஏற்ப பங்கீடு செய்தல். உண்டாட்டு கொளு பாடல். தொட்டு இமிழும் கலன் மறவர் மட்டு உண்டு மகிழ்ந்தூங்கின்று. உண்டாட்டு என்றால் என்ன? மறவர்கள் கள் உண்டு மகிழ்தல். கொடை கொளு பாடல். ஈண்டிய நிரை ஒழிவின்றி வேண்டியோர்க்கு விரும்பி வீசின்று. கொடை என்றால் என்ன? தம் பங்காகக் கிடைத்ததைத் தான் விரும்பியவருக்குக் கொடுத்தல். புலனெறி சிறப்பு கொளு பாடல். வெம்முனை நிலை உணர்த்தி யோர்க்குத் தம்மினும் மிகச் சிறப்பு ஈந்தன்று. புலனெறி சிறப்பு என்றால் என்ன? ஒற்றருக்கு, அதாவது வேய் செய்தவருக்கு மிகுதியாக வழங்கல். கொடை கொளு பாடல். பிள்ளை வழக்கு கொளு பாடல். பொய்யாது புள்மொழிந் தார்க்கு வையாது வழக்கு உரைத்தன்று. பிள்ளை வழக்கு என்றால் என்ன? நான்கு பசுக்கள் நிமித்தம் விருட்சி சொன்னவருக்கு நான்கு பசுக்களை வழங்கல். துடிநிலை கொளு பாடல். தொடுகழல் மறவர் தொல்குடி மரபில் படுகண் இமிழ் துடி பண்பு உரைத்தன்று. துடிநிலை என்றால் என்ன? துடி கொட்டுபவனின் குடிப்பழமை, வீரப் பண்புகளைச் சொல்லுதல். கொற்றவை நிலை கொளு பாடல். ஒளியின் நீங்கா விறல் படையூன் அளியின் நீங்கா அருள் உரைத்தன்று. கொற்றவை நிலை என்றால் என்ன? வெற்றிக்குக் காரணமான கொற்றவையைப் புகழ்தல். வெறியாட்டு கொளு பாடல். வாழ் இளையோர் வினைமுடிய வேலனோடு வெறி ஆடின்று. துடிநிலை. வெறியாட்டு என்றால் என்ன? மறக்குடி மகளிர் வேலனோடு வள்ளிக்கூத்து ஆடுதல். கரந்தைக்குரிய கொளு பாடல். மலைத்தெழுந்தார் மரம் சாயத் தலைகொண்ட நிரை பெயர்த்தன்று. மலைத்தல் அப்படின்னா எதிர்த்தல். கரந்தைக்குரிய துறைகள் எத்தனை? 13. இதுக்கு வந்து மீட்க வந்து கிணைப்பறை யூஸ் பண்ணுறாங்க. கரந்தைக்குரிய துறைகள் எவை எவை? 13. கரந்தை அரவம், அதரிடைச் செலவு, போர் மலைத்தல். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.
பொன்னோடு வருதல், போர்க்களத்து ஒழிதல், ஆள் எறி பிள்ளை, பிள்ளைத் தெளிவு, பிள்ளை ஆட்டு, கையறு நிலை, நெடுமொழி கூறல், பிள்ளைப் பெயர்ச்சி, வேதியியல் மலிவு, கொடிநிலை. கரந்தை அரவம் கொளு பாடல். நிறைகோல் கேட்டுச் செய்தொழில் ஒழிய விரைவனர் குழுவும் வகை உரைத்தன்று. கரந்தை அரவம் என்றால் என்ன? விரைந்து ஆரவாரித்து ஓரிடம் கூடுதல். அதரிடைச் செலவு கொளு பாடல். ஆற்றார் ஒழியக் கூற்று எனச் சினைஇப் போற்றார் போகிய நெறியிடை யேகின்று. அதரிடைச் செலவு என்றால் என்ன? வெட்சி வீரர்கள் சென்ற வழியே பின்பற்றிச் செல்லுதல். போர் மலைத்தல் கொளு பாடல். வெட்சியரைக் கண்ணுற்று வளைஇய உட்குவரத் தாக்கி ஊர் செறு புரிந்தன்று. போர் மலைத்தல் என்றால் என்ன? வெட்சி வீரர்களை மறித்துப் போர் செய்தல். பொன்னோடு வருதல் கொளு பாடல். மண்ணோடு புகழ் நிறைஇப் பொன்னோடு தான் வந்தன்று. பொன்னோடு வருதல் என்றால் என்ன? கரந்தை வீரர்கள் விழுப்புண் பட்டு வருதல். போர்க்களத்து ஒழிதல் கொளு பாடல். படைக்கு ஓடா விறல் மறவரைக் கடைக்கொண்டு களத்து ஒழிந்தன்று. போர்க்களத்து ஒழிதல் என்றால் என்ன? கரந்தை வீரர் போர்க்களத்திலேயே இறத்தல். ஆள் எறி பிள்ளை கொளு பாடல். வருவாரை எதிர் விலக்கி ஒரு தான் ஆகி ஆள் எறிந்தன்று. ஆள் எறி பிள்ளை என்றால் என்ன? ஒரு தனி ஒருவனாக நின்று வெட்சி வீரர்களை வெட்டி வீழ்த்தி ஒருவனின் நிலையைக் கூறுவது. பிள்ளை தெளிவு கொளு பாடல். கண் மகிழ்ந்து துடிவிம்ம புண் மகிழ்ந்து புகன்று ஆடின்று. பிள்ளை தெளிவு என்றால் என்ன? விழுப்புண் பெற்ற கரந்தை வீரன் துடிகொட்ட மகிழ்ந்து ஆடியது. பிள்ளை ஆட்டு கொளு பாடல். கூடலர் குடர் மாலை சூட்டி வேல் திரிந்து விரும்பி ஆடின்று. பிள்ளை ஆட்டு என்றால் என்ன? பகைவரின் வெட்சியரின் குடலைத் தன் வேலுக்கு மாலையாக்கி ஆட்டுவது. கையறு நிலை கொளு பாடல். வெருவரும் வாளமர் விழித்தூண் கண்டு கருவி மாக்கள் கையறம் உரைத்தன்று. கையறு நிலை என்றால் என்ன? கரந்தை வீரனால் பாதுகாக்கப்பட்ட பாணனின் கையறு நிலையைக் கூறுவது. நெடுமொழி கூறல் கொளு பாடல். மண் மேம்பட்ட மதிகுடை யோருக்கு.
தம்மேன்பாடு தான் எடுத்து உரைத்தன்று. நெடுமொழிக் கூறல் என்றால் என்ன? கரந்தை வீரன் தன் புகழைத் தானே அரசனுக்கு உரைப்பது. கையறு நிலை. பிள்ளை பெயர்ச்சி கொழுபாடல். போர் தாங்கிப் புள் விழுங்கி யோனைத் தார் வேந்தன் தலை அழித்தன்று. பிள்ளை பெயர்ச்சி என்றால் என்ன? பிள்ளை அப்படின்னா கரிக்குருவி. தீய நிமித்தத்தையும் பொருள்படுத்தாமல் சென்று வெற்றி பெற்று வந்ததைக் கூறுவது. வேதியியல் மலிவு கொழுப்பாடல். தோள் வலிய வய வேந்தனை வாள் வலி மறவர் சிறப்பு உரைத்தன்று. வேதியியல் மலிவை எவ்வாறு பிரிப்பர்? வேத்து அப்படின்னா அரசன், இயல்பு அப்படின்னா இயல்பு, இயல் அப்படின்னா இயல்பு, மலிவு அப்படின்னா மிகைப்படுத்தி. வேதியியல் மலிவு என்றால் என்ன? அரசனை புகழ்ந்து பேசுதல். குடிநிலை கொழுப்பாடல். மண் திணி ஞாலத்துத் தொன்மையும் மரணும் கொண்டு பிறர் அறியும் குடிவரவு உரைத்தன்று. குடிநிலை என்றால் என்ன? கரந்தை வீரன் தன் குடி வரலாற்றைப் புகழ்தல். வஞ்சிக்கு உரிய கொழுப்பாடல். வாடா வஞ்சி தழைமழைத்துக் கூடார் மண் கொளல் குறித்தன்று. வஞ்சிக்குரிய துறைகள் எவை? ஒரு கொழுப்பாடல் 20 துறைகள், 21 பாடல்கள். வஞ்சிக்குரிய துறைகள்: வஞ்சி அரவம், குடைநிலை, வாள்நிலை, கொற்றவை நிலையில் 2 இருக்குது. கொற்ற வஞ்சி, கொற்ற வல்லை, பேராண் வஞ்சி 2, மாராய வஞ்சி, நெடுமொழி வஞ்சி, முதுமொழி வஞ்சி, உளப்புல வஞ்சி, மலப்புல வஞ்சி, கொடை வஞ்சி, குறு வஞ்சி, ஒரு தனி நிலை, தழுஞ்சி, பாசறை நிலை. பெருவஞ்சி, பெருஞ்சோற்று நிலை, நல்லிசை வஞ்சி 2. வஞ்சியரவம் கொழுப்பாடல். வல்வார் முரசமொடு வயக்களிறு முழங்க வல்வாள் தானை உருத்து எழுந்தன்று. பௌவம் அப்படின்னா கடல், பனை அப்படின்னா முரசம். வஞ்சி அரவம் என்றால் என்ன? வஞ்சி வீரர்கள் வெகுண்டெழுந்து செல்லுதல். குடைநிலை கொழுப்பாடல். பெய்தாம சுரும்பு இமிரப் பெரும்புலவர் புகழ்பாடக் கொய்தார் மன்னவன் குடைநாள் கொண்டன்று. குடைநிலை என்றால் என்ன? அரசனின் குடையை நல்ல நாளில் எடுத்துச் செல்லல். வாள்நிலை கொழுப்பாடல். செற்றார்மேல் செலவு அமர்ந்து கொற்றவாள் நாள் கொண்டன்று. வாள்நிலை என்றால் என்ன? அரசனின் வாளை நல்ல நாளில் புறவிடு விடுதல். கொற்றவை நிலை 1 கொழுப்பாடல். நீள்தோளான் வென்றி கொள்க என நிறைமண்டை வளன் உயரிக் கூடாரைப் புறம் காணும் கொற்றவை நிலை உரைத்தன்று.
கொற்றவை நிலை ஒன்று என்றால் என்ன? அரசனுக்கு வெற்றி தரும் கொற்றவையின் அருளை வீரர்கள் பாராட்டியது. கொற்றவை நிலை இரண்டு கொழு பாடல். மைந்து உடை ஆடவர் செய்தொழில் கூறலும் அந்தமிழ்ப் புலவர் அது என மொழிப. கொற்றவை நிலை இரண்டு என்றால் என்ன? படைக்குத் தலைமை தாங்கிச் செல்லும் வீரர்களுள் சிறந்தவரைப் புகழ்தல். கொற்றவஞ்சி கொழு பாடல். வையம் வணங்க வாள் ஒற்றினன் எனச் செய்கழல் வேந்தன் சீர் மிகுத்தன்று. கொற்றவஞ்சி என்றால் என்ன? வஞ்சி வேந்தனின் வாட்போர் வெற்றியினைச் சிறப்பிப்பது. கொற்றவல்லை கொழு பாடல். மன்னவன் புகழ் கிளந்து ஒன்னார் நாடு அழிபு இரங்கின்று. கொற்றவல்லை என்றால் என்ன? உரற்பாட்டு. வஞ்சி அரசனின் புகழைக் கூறிப் பகை நாட்டின் அழிவிற்கு இரங்குவது. பேராண் வஞ்சி ஒன்று கொழு பாடல். கேழ்அல்லார் முனை கெடுத்த மிழலி யாளருக்கு மிக உய்த்தன்று. மிளியாளருக்கு மிக உய்த்தன்று. பேராண் வஞ்சி ஒன்று என்றால் என்ன? பகைவரை வென்ற வஞ்சி வீரர்களுக்கு மன்னன் பரிசளித்தல். பேராண் வஞ்சி இரண்டு பாடல். அருந்திறை அளப்ப ஆறிய சினத்தொடு பெரும்பூண் மன்னன் பெயர்த்தலும் அதுவே. பேராண் வஞ்சி இரண்டு என்றால் என்ன? பகை மன்னன் திறை அதாவது வரி செலுத்தியதால் வஞ்சி மன்னன் சினம் தணிந்து தன் நாடு செல்லுதல். மாராய வஞ்சி கொழு பாடல். மற வேந்தனின் சிறப்பு எய்திய விறல் வேளூர் நிலை உரைத்தன்று. மாராய வஞ்சி என்றால் என்ன? வேந்தனால் சிறப்பு செய்யப்பட்ட வீரனின் மாண்பைக் கூறுவது. நெடுமொழி வஞ்சி கொழு பாடல். ஒன்னாதார் படை கெழுமித் தன் ஆண்மை எடுத்துரைத்தன்று. நெடுமொழி வஞ்சி என்றால் என்ன? வஞ்சி வீரன் பகைவர் படைக்கு முன் நின்று தன் பெருமையைத் தானே கூறுவது. முதுமொழி வஞ்சி கொழு பாடல். தொல்மரபின் வாட்குடியின் முன்னோனது நிலை கிளந்தன்று. முதுமொழி வஞ்சி என்றால் என்ன? வஞ்சி வீரன் தன் குடியின் முதல்வனை முன்னோனைப் புகழ்தல். உளபுல வஞ்சி கொழு பாடல். நேராதார் வளநாட்டைக் கூர் எரி கொளீஇயன்று. உளபுல வஞ்சி என்றால் என்ன? வஞ்சி மன்னன் தன் பகைவரின் நாட்டைத் தீயிட்டுக் கொளுத்தியது முதல் முறை. மளபுல வஞ்சி கொழு பாடல். கூடார் முனைக் கொள்ளை சாற்றி வீடு அறக் கவர்ந்த வினை மொழிந்தன்று. மளபுல வஞ்சி என்றால் என்ன? வஞ்சி மன்னன் பகைவர் நாட்டில் கொள்ளையடித்தல். கொடை வஞ்சி கொழு பாடல். நீடவும் குறுகவும் நிவப்பவும் தூக்கிப் பாடிய புலவருக்குப் பரிசில் நீட்டின்று. கொடை வஞ்சி என்றால் என்ன? தனது வெற்றியைப் பாடிய புலவருக்குப் பரிசில் வழங்கல். குறு வஞ்சி ஒன்று கொழு பாடல். மடுத்து எழுந்த மற வேந்தருக்குக் கொடுத்து அளித்துக் குடி ஓம்பின்று. குறவஞ்சி ஒன்று என்றால் என்ன? வஞ்சி மன்னனுக்குத் திறை கொடுத்துத் தம் குடிமக்களைக் காத்துக் கொள்ளுதல்.
குறுவஞ்சி 2 கொழுப்பாடல். கட்டூரது வகை கூறினும் அத் துறைக்கு உரித்தாகும். குறுவஞ்சி 2 என்றால் என்ன? வஞ்சி மன்னன் பாசறையின் தன்மையைக் கூறுவது. ஒரு தனி நிலை கொழுப்பாடல். பொருபடையுள் கல்சிறை போன்று ஒருவன் தாங்கிய நிலை உரைத்தன்று. ஒரு தனி நிலை என்றால் என்ன? கல் தண்ணீரைத் தடுப்பது போலத் தனி ஒருவனாக வஞ்சி வீரன் நின்று தடுத்து நிறுத்தியது. தழுஞ்சி கொழுப்பாடல். அழுகுநர் புறக்கொடை அயில்வாள் ஒச்சாக் கழிதரு கண்மை காதலித்து உரைத்தன்று. தழுஞ்சி என்றால் என்ன? புறமுதுகிட்டு ஓடுபவரின் மேல் தன் கருவியைச் செலுத்தாத வஞ்சி வீரனைக் கண்டோர் பாராட்டுவது. பாசறை நிலை கொழுப்பாடல். மதி குடைக்கீழ் வழி மொழிந்து மன்னர் எல்லாம் மறந்துறப்பவும் பதிபெயரான் மறவேந்தன் பாசறை யிருந்தன்று. பாசறை நிலை என்றால் என்ன? பகைவர் பணிந்த பின்பும் வஞ்சி மன்னன் தன் நாட்டிற்குச் செல்லாமல் பாசறையிலேயே இருப்பது. பெருவஞ்சி கொழுப்பாடல். முன் அடையார் வளநாட்டைப் பின்னரும் உழன்று உடன்று எரி கொளீஇயன்று. பெருவஞ்சி என்றால் என்ன? பகைவர் நாட்டினை இரண்டாவது முறை தீயிட்டுக் கொளுத்தியது. பெருஞ்சோற்று நிலை கொழுப்பாடல். திருந்தார் தெம்முனை தெருகுவர் இவர் எனப் பெருஞ்சோறு ஆடவர் பெருமுறை வகுத்தன்று. பெருஞ்சோற்று நிலை என்றால் என்ன? தனக்கு வெற்றி ஈட்டித் தரும் வீரர்களுக்கு அவர்கள் விரும்பும் முறையிலேயே உணவளித்தல். நல்லிசை வஞ்சி 1 கொழுப்பாடல். ஒண்ணாதார் முனை கெட இறுத்த வெல்வேல் ஆடவன் விறல் மிகுத்தன்று. நல்லிசை வஞ்சி 1 என்றால் என்ன? பகை நாட்டின் அழிவிற்கு வருந்துவது போல வஞ்சி மன்னனைப் புகழ்வது. நல்லிசை வஞ்சி 2 கொழுப்பாடல். இறுத்தபின் அழிவு இரங்கல் மறுத்து உரைப்பினும் அத் துறையாகும். நல்லிசை வஞ்சி 2 என்றால் என்ன? வஞ்சி வேந்தனின் வெற்றியைப் புகழ்வது.